Muthuselvam weatherman YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய மதிய வணக்கம். கேரளா மற்றும் தமிழகம் முழுவதும் தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்திருக்கிறது கடந்த 48 மணி நேரமாக. இந்த நிலையில் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் கோதையாறு உள்ளிட்ட பகுதிகளில் அதிகப்படியான மழையும், அவலாஞ்சி உள்ளிட்ட பகுதிகளில் அதிகப்படியான மழையும் பதிவாகியிருக்கிறது. இந்த பட்டியலையும் அடுத்தடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் தமிழகத்தில் பதிவாக இருக்கக்கூடிய மழைப்பொழிவுகளை பற்றியும், அடுத்து வரக்கூடிய நாட்களில் தென்மேற்கு பருவமழை பற்றியான தீவிரத்தன்மை பற்றியும், வங்கக்கடல் பகுதியில் உருவாகியிருக்கக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியை பற்றியும் விரிவாக இந்த வீடியோவில் நம்ம பேச போகிறோம். இதுவரையிலும் நமது muthuselvam weatherman YouTube channel பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து ஆல் என்கிற பெல் பட்டனை தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். தற்போதைய வானிலை அறிக்கைக்கு செல்வதற்கு முன்கூட்டி ஒரு சிறிய ஒரு விளம்பரம் நமது யூடியூப் சேனலில், அதை முழுவதுமாக பார்த்துவிட்டு வானிலை அறிக்கைக்குள்ளே போகலாம். அட்வர்டைஸ்மெண்ட்டை ஃபுல்லாக ரீட் பண்ணிட்டு நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. கடந்த 24 மணி நேரத்தில் வருவாய்த்துறையிலிருந்து பெறப்பட்ட தகவல்கள். நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சி 372 மில்லிமீட்டர் 37 சென்டிமீட்டர். நீலகிரி மாவட்டம் அப்பர் பவானி 246 மில்லிமீட்டர் 24 சென்டிமீட்டர். கோயம்புத்தூர் சின்னக்கல்லார் பகுதி 232 மில்லிமீட்டர் அதிகபட்சமாக 23 சென்டிமீட்டர். கோயம்புத்தூர் சிங்கோனா பகுதியில் தலா 230 மில்லிமீட்டர் அதிகபட்சமாக 23 சென்டிமீட்டர். கோயம்புத்தூர் வால்பாறை பிஏபி பகுதியில் தலா 169 16 சென்டிமீட்டர். கோயம்புத்தூர் வால்பாறை தாலுக் அலுவலகம் பகுதியில் 164 மில்லிமீட்டர் 164 16 சென்டிமீட்டர். கோயம்புத்தூர் சோலையாறு பகுதியில் தலா 14 சென்டிமீட்டர் 140 மில்லிமீட்டர் 150. நீலகிரி மாவட்டம் ஏமக்காடு பகுதியில் தலா 135 மில்லிமீட்டர், இது அதிகபட்சமாக சொல்லணும்னா 13 சென்டிமீட்டர். அதாவது நீலகிரி மாவட்டத்தில் மட்டும் கடந்த 3 மணி நேரத்திலிருந்து 15 மணி நேரமாக தொடர்ச்சியாக மழை பெய்து வருகிறது. இதில் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சி பகுதியில் 372 மில்லிமீட்டர், இது அதிகபட்சமாக 37 சென்டிமீட்டர், எதிர்பார்க்கப்பட்டது 35 சென்டிமீட்டர். நமது யூடியூப் சேனலில் கடந்த 24 மணி நேரத்திற்கு முன்னாடி அறிவிக்கப்பட்டது 35 சென்டிமீட்டர், தற்போது பதிவாகியிருப்பது 372 மில்லிமீட்டர். சரியாக சொன்னபடி 37 சென்டிமீட்டர் பதிவாகியிருக்கிறது. நீலகிரி மாவட்டம் அப்பர் பவானி பகுதியில் 246 மில்லிமீட்டர், அதிகபட்சமாக 24 சென்டிமீட்டர். கோயம்புத்தூர் சின்னக்கல்லாறு பகுதியில் அதிகபட்சமாக 232 மில்லிமீட்டர், அதிகபட்சமாக 23 சென்டிமீட்டர். 3 இடங்களில் அதீத கனமழையும், 5 இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், 25 இடங்களில் கனமழையும், 75 இடங்களில் மிதமான மழையும் சுமார் 360 இடங்களில் மழையும் தமிழ்நாட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாயிருக்கிறது. தென்மேற்கு பருவமழை ஒட்டுமொத்த அளவில் இந்திய அளவில் தீவிரமடைந்திருக்கிறது. இதில் குறிப்பாக கேரளா மற்றும் தமிழக பகுதிகளில் தென்மேற்கு பருவமழை மிகவும் தீவிரமாக காணப்படுகிறது. இதனை அடுத்து வரக்கூடிய 48 மணி நேரத்தில் வங்கக்கடல் மற்றும் வடமேற்கு வங்கக்கடல் அருகே ஒரு புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி ஒடிஷா மாநிலம் பூரி இடைப்பட்ட பகுதிகளிலும், ஆந்திர மாநிலம் அதாவது ஒடிஷா மாநிலத்திலிருந்து ஆந்திரா மாநிலம் விசாகப்பட்டினம் இடைப்பட்ட பகுதிகளில் கரையை கடக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக இனி வரக்கூடிய அடுத்த 4 தினங்களுக்கு தென்மேற்கு பருவமழை தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலும் கேரளா பகுதிகளிலும் மத்திய தென் உள் மாவட்ட பகுதிகளிலும் தீவிரமாக காணப்படும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கனமழை முதல் மிக கனமழை பொறுத்தவரையில் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும், திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. தென்காசி, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளில் கிழக்கு பகுதிகளிலும் ஒரு சில இடங்களில் கனமழைக்கான வாய்ப்புகளும் காணப்படுகிறது. தென்மேற்கு பருவமழை தொடர்ச்சியாக தீவிரமாக இருக்கக்கூடும் அடுத்து வரக்கூடிய 4 தினங்களுக்கு. மத்திய இந்திய பகுதிகளிலையும் தொடர்ந்து அதீத கனமழைக்கான எச்சரிக்கைகளும், மகாராஷ்டிரா, மும்பை உள்ளிட்ட பகுதிகளிலும் தொடர்ச்சியாக அதீத கனமழைக்கான எச்சரிக்கைகளும் தொடர்ந்து கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. ரெட் அலர்ட் இந்திய வானிலை ஆய்வு மையத்திலிருந்து நீலகிரி மாவட்டத்திற்கு மட்டும் அதீத கனமழைக்கான ரெட் அலர்ட் எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது அதிகாரப்பூர்வமாக இந்திய வானிலை ஆய்வு மையம் IMD Indian meteorological டிபார்ட்மெண்ட்லேருந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அப்டேட்ஸ். அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரத்திலிருந்து மழைப்பொழிவு என்பது தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மேலும் தீவிரமடையக்கூடும். வங்கக்கடலில் உருவாகக்கூடிய புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் 20 மற்றும் 21 தேதிகளில் தொடர்ச்சியாக அதோடைய தீவிரத்தன்மையை பொறுத்தும் நகர்வின் திசையை பொறுத்தும் இந்த கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தேனி, தென்காசி, திண்டுக்கல், கோயம்புத்தூர், நீலகிரி உள்ளிட்ட மாவட்டங்களில் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளுக்கு தொடர்ச்சியான முறையில் எச்சரிக்கைகள் என்பது கொடுக்கப்படும். 24ஆம் தேதி முதல் தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் வெப்பசலனம் மற்றும் காற்றின் சுழற்சியின் காரணமாகவும் தென்மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாகவும் பரவலாக மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. வரும் 24ஆம் தேதி முதல் இந்த மழைப்பொழிவு நம்ம ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்த்திருந்தோம். முன்கூட்டிய அமைப்பு, முன்கூட்டி ஒரு ட்ரெய்லர் மாதிரி ஒரு 5லிருந்து ஒரு 10 நாட்களுக்கு நல்ல இடியுடன் கூடிய கனமழை தமிழ்நாட்டின் அநேக இடங்களிலும் எதிர்பார்க்கலாம் வருகின்ற ஜூலை 24ஆம் தேதியிலிருந்து. ஆகையின் காரணமாக தென்மேற்கு பருவமழை தீவிரம் முடிந்தவுடன் தமிழ்நாட்டின் வெப்பசலன இடிமழையும் தனது பங்குக்கு தீவிரத்தை காட்டுகிறது. இதன் காரணமாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டின் மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் அதிகரித்திருக்கிறது.
ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களிலும் தொடர்ந்து மழைப்பொழிவின் தாக்கம் என்பது தமிழ்நாட்டின் அதிகமாகவே இருக்கும். தென் மாவட்டங்களில் இனி வரக்கூடிய நாட்களில் மழைப்பொழிவுகளும் மத்திய தமிழக மாவட்டங்களிலும் வட மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் தொடர்ந்து விட்டு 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 மழைப்பொழிவுகள் என்பது கிடைக்கும். இந்த 24, 23ஆம் தேதியிலிருந்து பெய்யக்கூடிய மழைகளை பற்றி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் யூடியூப்பில் நம்ம தெளிவாக அறிக்கைகள் என்பது கொடுக்கப்படும். தற்போதைய நிலவரப்படி தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமாக இருக்கின்ற காரணத்தினால இந்த தென்மேற்கு பருவமழை பற்றியான அப்டேட்ஸ் வந்து நம்ம யூடியூப் சேனல் வந்து அடுத்து வரக்கூடிய 2 தினங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. மேலும் இந்த நேரத்திற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அடுத்து வரக்கூடிய 3 மணி நேரத்திற்கு நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, விருதுநகர், திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழையும் விட்டு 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 இன்று இரவு முழுவதுமே மழைப்பொழிவுகளும் இந்த பகுதிகளில் பதிவாகக்கூடும். விருதுநகர் மாவட்டம் சதுரகிரி உள்ளிட்ட பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் அடுத்து வரக்கூடிய மணி நேரங்களில் காணப்படுகிறது. ஒட்டுமொத்த அளவில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் நல்ல மழைப்பொழிவுகளும் கேரளா மாநிலத்தை பொறுத்தவரையில் எர்ணாகுளம், இடுக்கி, காசர்கோடு, கண்ணூர், கோட்டயம் உள்ளிட்ட பகுதிகளிலும் இடுக்கி, வயநாடு உள்ளிட்ட பகுதிகளிலும் தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து தீவிரமாக காணப்படும். கர்நாடக மாநிலத்தை பொறுத்தவரையில் குடகு உள்ளிட்ட பகுதிகளில் தொடர்ந்து அதிகப்படியான மழை எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக காவிரி ஆறுக்கு நீர்வரத்து என்பது அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேட்டூர் அணைக்கும் நீர்வரத்து என்பது அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எனவே அடுத்து வரக்கூடிய தாழ்வு பகுதி தொடர்ந்து இந்த கர்நாடக பகுதிகளை மழையை தீவிரப்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்ற காரணத்தினால தொடர்ந்து இந்த மேட்டூர் அணைக்கு வர வேண்டிய நீர்வரத்து என்பது மேலும் அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது ஒட்டுமொத்த அளவில் பார்க்கும்போது கர்நாடக மாநிலத்திற்கு மட்டுமல்ல, இது வடக்கு கேரள பகுதிகளிலும் தமிழ்நாட்டின் முல்லை பெரியாறு உள்ளிட்ட அணைகளுக்கும் நல்ல நீர்வரத்தை அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகிறது. கடந்த 24 மணி நேரத்தில் தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பெய்த மழையின் காரணமாக குறிப்பாக தமிழ்நாட்டின் சுமார் 24 அணைகளுக்கு மேலே நீர்வரத்து என்பது அதிகரித்திருக்கிறது. சில அணைகள் தனது முழு கொள்ளளவை எட்டியிருக்கிறது. தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் அணைகளின் நீர்வரத்து என்பது அதிகரிப்பதன் காரணமாக அணைகளின் நீர்மட்டம் என்பது தொடர்ந்து அதிகரித்து கொண்டிருக்கிறது. இது ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு தான் விவசாயிகளுக்கு. கிட்டத்தட்ட இந்த மேற்கு தொடர்ச்சி மலைகளை மட்டும் நம்பி விவசாயம் செய்யக்கூடிய அணைகளை மட்டும் நம்பி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த ஆண்டு ஒரு சிறப்பான ஆண்டாக இருக்கக்கூடும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அந்த மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து வெளியேற்றப்படக்கூடிய தண்ணீரின் அளவும் இனி வரக்கூடிய நாட்களில் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கலாம். ஆகவே தொடர்ந்து இணைந்திருங்கள் muthuselvam weather man YouTube சேனலுடன். ஈவினிங்கில் சுமார் ஒரு 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ளே இன்னைக்கு மாலை அறிக்கை ஒன்று இருக்கிறது. அதில் இரவு நேரத்திற்கான தென்மேற்கு பருவமழை எந்தெந்த பகுதியில் பதிவாக போகிறது என்பது பற்றியான சிறப்பு அறிக்கை அதில் பதிவிடப்படுகிறது. அந்த அறிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.